ஒரு நாள் வரப்போகிறது, நியாய தீர்ப்பென்று ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாட்களில் இருதயம் பேசும். இருதயத்தை எடுத்து வைத்து பார்ப்பார். இவ்வளவு அக்கிரமங்கள், இவ்வளவு அநியாயங்கள் நீ செய்து கொண்டிருந்து நான் பெரிய பரிசுத்தவான், நான் பெரிய பரிசுத்தவாட்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லவே இல்லை. கர்த்தர் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற அவ்வளவு அருவருப்புகளையும் செய்து கொண்டு நான் கர்த்தருடைய வருகையில் போவேன் என்று சொன்னால் அது நடக்காத விஷயம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தில் என்னென்ன தழும்புகள் இருக்கிறது என்று இன்னைக்கு பார்ப்போம். என்னென்ன தழும்புகள்? ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், அவங்கவுங்க என்னுடைய இருதயத்துக்கு தெரியும். என்னுடைய இருதயத்தில் இன்னும் காயங்களே ஆறப்படாமல் இருக்கு அநேகருக்கு. தழும்புகள் ரெண்டாவது, காயங்களே இன்னும் அதிக பேருக்கு இருதயத்துல இருக்கிறது. முதலாவது இந்த காயங்கள் போக்கடிக்கப்பட வேண்டும், போக்கடிக்கப்பட வேண்டும். நம்மளுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக எவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறது என்பதை தேவனாகிய கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளே, காயத்தின் தழும்புகள் நிச்சயமாய் மாற்றப்பட வேண்டும். தழும்புகள் மணவாளன் வரும் பொழுது, மணவாளன் அந்த இருதயத்தை எடுத்து பார்க்கும் பொழுது, நம்மளுடைய ஆத்மாவை எடுத்து பார்க்கும் பொழுது அதில் காயங்கள் இல்லாதபடிக்கு இருக்க தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. தழும்புகள் இல்லாதபடி இருக்க, காயம் வந்தாதான் தழும்புகள் வரும். அதனால காயமே வராதபடிக்கு நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தராகிய தேவன் விரும்புகிறார். கர்த்தர் ஆண்டு சொல்றாரு, ஒருத்தனை கடிந்து கொண்டு கடிந்து கொண்டு பொல்லாதவனை அழுக்கற துடைக்கிறது தெரியுமா? அடிகள், அடிகள். ஒருத்தனை இப்போ ஒரு பிள்ளை தப்பு செய்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிள்ளை தப்பு செய்து நீங்க சொல்லி சொல்லி பாத்துட்டீங்க, அந்த பிள்ளை அந்த காரியத்துல கீழ்ப்படியவே இல்லை அப்படின்னா நீங்க என்ன செய்வீங்க? பெரம்பை கையாட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆண்டவர் சொல்றாரு, உள்ளத்தில் உறைக்கும் அடிகளும் காயங்கள், தழும்புகள், அடிகள். நமக்கு காயமும் தழும்பும் போகணும்னா சில பேருக்கு பெரம்பெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அங்க பவுல் சொல்றாரு, உங்களிடத்தில் நான் பெரம்போடு வர வேண்டுமோ என்று கேட்கிறாரு. நான் சொல்லுவேன், ஆண்டவரே, என்னிடத்தில் ஏதாவது காயங்களோ ஏதாவது தழும்புகளோ என்னிடத்தில் உண்டாயிருந்தால் பெரம்பு எடுத்துட்டு வந்துருங்க ஏசப்பா, என்னை அழுக்கிற தொடச்சிருங்க ஆண்டவரே. என்ன நான் உங்கள்கிட்ட மனவாட்டியா நான் வரணும் இல்ல, அவர்கிட்ட மனவாட்டியா நம்ம போகணும் இல்லையா? நம்ம இந்த உலகத்துல வாழ்கிறோம். இந்த உலகத்தில் வாழும் பொழுது பாவம் இல்லாத பிரதான ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருந்தார் இல்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? நான் நடந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி என்னை வாருங்கள் என்று சொல்கிறார்.